நல்ல மைலேஜ். அந்த 65 HP எவ்வளோ லோடு போட்டாலும் அந்த மான் வந்து கார் மாதிரி ஒரு சத்தம் இல்லாத வரும். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 வண்டி நம்ம கள்ளக்குறிச்சி கூட்டு சக்கரால் ஒன்றுலேயே நான் எடுத்ததால் என் தலைமையில் அவளை வந்து இங்கே சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ இன்ஜின் மட்டுமே 10 லட்ச ரூபா வருது. டாப்பு ஊக்கு பம்பரு எல்லாம் போட்டான். டெய்லர் வந்து 5 லட்ச ரூபா செகண்ட்ஸாக போட்டால், புதுசாக போட்டால் 7 லட்சம் வந்துடுது. அப்போ கிட்டத்தட்ட 15 லட்சம் 16 லட்சம் ஆகிடுது. இந்த 16 லட்சத்துக்கு நீங்கள் ஒரு பைசா வட்டி போட்டால் கூட எங்கே பாருங்கள்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
நான் என் பேர் வந்து திருப்பதி ராஜ், எக்ஸ் தலைவர். நான் ரிஷிவந்தியம் பிளாக்கு, கள்ளக்குறிச்சி தாலுக்கா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூ ஹோலண்டில் பார்த்தீங்கன்னா 3 டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா, எந்தெந்த டிராக்டர் எப்போ போய் எடுத்தீங்கண்ணா?
நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 92ல் HMT வாங்கினேங்க.
ஓகேண்ணா.
அது வந்து ஒரு 5 வருஷம் ஓட்டினேன்.
ம்.
அப்புறம் அதுக்கு கூட அதே HMT 65 HP ஒன்று வந்தது, அதை வாங்கினேன். அது ஒரு 10 வருஷம் ஓட்டினேன். அதன் பிற்பாடு இது மகேந்திரா வாங்கினேன். மகேந்திரா அப்புறம் பூமிபுத்ரா வாங்கி அது கொஞ்ச நாள் பண்ணேன். அதுக்கு பிற்பாடு நியூ ஹாலந்து நாங்களே சர்ச் பண்ணி, சரி ஏன் நம்ம இப்போ புது டெக்னாலஜிக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 75 HP கேட்டோம். அப்புறம் அந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்ணி 75 HP என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, விவசாயத்துக்கு தான் கரும்பு லோடு இழுக்கணும்னா வேணாம் வேணாம், கொஞ்சம் மைலேஜெலாம் அதெல்லாம் இதாகும், நீங்கள் 65 HP எடுங்க, இப்போ தமிழ்நாட்டிலே கூட உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறேன்னு கம்பெனியில் சொன்னாங்க. அதெல்லாம்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த 65 HP launch பண்ணி எடுத்தோம். அதன் பிற்பாடு அடுத்த நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து இன்னொரு வண்டி எடுத்தோம். அதுக்கு நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் அப்படியே அப்படியே 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த 3 வண்டி எடுத்தேங்க. நல்ல மைலேஜ். அந்த 65 HP எவ்வளோ லோடு போட்டாலும் அந்த மான் வந்து கார் மாதிரி ஒரு சத்தம் இல்லாத வரும். இதில் ஒன்று ரொட்டாவேட்டருக்கு நல்லா அருமையாக இருக்குது இது.
இப்போ பார்த்தீங்கன்னா 3 டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா, இப்போ 65 HP மட்டும் பார்த்தீங்கன்னா டிப்பருக்கு யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், டிப்பருக்கு யூஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
ஒன்லி வந்து லோடு தான், கரும்பு லோடு தான்.
லோடு தான். ஓ, கரும்பு லோடு தான்.
ஆமாம், அது வந்து 25 டன்னுக்கு 30 டன்னுக்கு.
அதிகபட்சமாக எவ்வளோ டன் வரைக்கும் இழுத்துட்டு போகிறீங்க? ஓகே.
நான் அது ஒரு லோடை பற்றி 72 பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம கரும்பு வெட்டி எடுத்துன்னு போனால் மில்லில் வந்து ஒரு லிமிட் வச்சுருக்காங்க.
ஆமாம்மா.
அந்த லிமிட்டோட 20 to 25, அப்போ பொட்டியோட சேர்த்தா 30 டன்னு வந்துடும். இது வந்து எப்பயோ ஒரு ட்ரிப்பு. நார்மல் 18 20 18 20 அது மாதிரி வந்துட்டுருக்கோம்.
ஓகே. இப்போ அவ்வளோ வெயிட்டு தூக்கிட்டு போகும்போது, இப்போ ஃப்ரண்ட்டு போகும்போது ஃப்ரண்ட் எதாவது தூக்குதுங்களா மோடு போகும்போது?
எதுவுமே கார் மாதிரி போகுங்க.
ம்.
அதில் அந்த இழுக்கிற வேலை, வண்டி கட்டி இழுக்கிற வேலை எல்லாம் அந்த வண்டிக்கிட்ட இல்லை. இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு. ஆனால் இது டிப்பருக்கு அந்த ஆலோ பிளாக்கு நான் வச்சுருக்கிறேன், அதுக்கு போயிடுது. எம் சாண்டில் பி சாண்டில் அது மாதிரி போயிட்டுருக்குது. அப்புறம் ரொட்டாவேட்டருக்கு நம்ம காடு ஒரு 30-40 ஏக்கர் வச்சுருக்கிறதால அது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே சொந்தமாக ஓனாகவே பண்ணி நான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே. இப்போ எப்படி இதுக்கு வாடகைக்கு ஆள் போட்டு ஓட்டுறீங்களா இல்லை நீங்களே ஓட்டுற?
இல்லை டிரைவர் எல்லாமே டிரைவர் தான், 3 டிரைவர் இருக்கிறாங்க. சம்பளத்துக்கு தான் போட்டிருக்கிறேன்.
ஓகே பஸ். ம்.
சம்பளத்துக்கு தான் போட்டிருக்கிறேங்க.
இப்போ எப்படி டெய்லி கூலியா இல்லை நான் எப்படி அதெல்லாம்?
இல்லை சம்பளம் வந்து மாதத்துக்கு அவங்க வந்து 3500 ரூபா மாதம். அவங்க வந்து ஃபீல்டுக்கு போச்சுறானாக்கா அந்த கஸ்டமர் கரும்பு சுகர் கேன் கஸ்டமர் வந்து அந்த ஒரு லோடுக்கு வந்து 700 ரூபா அப்படின்றத தினசரிக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அது ஆவரேஜாக அவங்களுக்கு போயிடுங்க. 3 டிரைவர் அவன் பார்த்துட்றான். மீதி நேரம் ஆலோ பிளாக் வந்து அங்கே மில்லில் கரும்பு விட்டுட்டு இன்ஜினை மட்டும் கழட்டிட்டு வந்து டிப்பர் போட்டு ஆலோ பிளாக் வந்து ஏற்றின்னு போவாங்க. அதுக்கு நான் அப்பப்போ அதுக்கு தனியாக படி கொடுத்துருவேன்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்குண்ணா.
அப்படி
நீங்கள் ஆனால் முக்கியமாக new holland மட்டும் எடுக்கிறதுக்கு காரணம்னா என்ன பிடிச்சி எடுக்கிறீங்க?
நியூ ஹாலண்ட்னாக்கா நாங்களே தான் சரி new holland தான் ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்டு இந்த கம்பெனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிராக்டர்லேயே கொஞ்சம் நல்லதாக இருந்துருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி போகிறதும் அட்வான்ஸ் ஸ்டேஜாக போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நியூ ஹாலண்டில் அப்படி நாங்களாக சர்ச் பண்ணி தான் போனாங்க. அவனு யார் இவங்க சொல்லியோ அவங்க சொல்லியோ பண்ணது. அது ஒரு படம். அப்புறம் கம்பெனிக்கு போனாக்கா நீங்கள் கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னாக்கா சென்ற வருஷமும் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 வண்டி நம்ம கள்ளக்குறிச்சி கூட்டு சக்கரால் ஒன்றுலேயே நான் எடுத்ததால் என் தலைமையில் அவளை வந்து இங்கேயே சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன்.
ஓகேண்ணா, இப்போ உங்கள் ஊரில் அப்போ அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா அதிகமாக இருக்குது?
அதிகமாக இருக்குதுனாக்கா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ஹெச்எம்டியும் இந்த நியூ ஹாலந்தும் தான்.
HMT New Holland தான்.
ஃபஸ்ட்டு HMT, ரெண்டு new Holland. இப்போ
ஓகேண்ணா. ஆனால் இப்போ உங்கள் ஏரியாவில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இப்போ மூங்கில் திருப்பட்டு மில்லில் பார்த்தீங்கன்னா அதிகமாக HMT தானே வருது.
HMT தான்.
ஓகேண்ணா, அதுக்கு முக்கிய காரணம் தானா?
அது HMT அது ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து HMT தான் இது கவர்மெண்ட்டு தான் இருந்தது.
ம்.
அதிலேருந்து நாங்கள் அந்த மில்லில் வந்து அதை வந்து ஒரு டேஸ்ட்டு ஒரு இதில் நாங்கள் போயிட்டோம்னா அதிலேயே போயிட்டு இருந்தது. இப்போ இந்த 15 வருஷம் ஆயிடுச்சுனாக்கா அது முற்பாடு வந்து அந்த வண்டியெல்லாம் வந்து இயக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் ஏதோ கொண்டு வர மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ தான் இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ரீவால்யூவேஷன் போடக்கூடாது, போட்டால் எதுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் நாளைக்கு எதாவது ஒன்று ஆகிடுன்றதுக்காக நாம் வந்து இந்த மாதிரி இந்த சூழ்நிலை போயிட்டுங்க.
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு எந்த டிராக்டர் ரீவேல்யூ அதிகம்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஆனால் மார்க்கெட்டில் எல்லா வண்டியும் ரீவால்யூ ஆகும்போது அந்த பார்த்தீங்கன்னாக்கா ரீவால்யூனாக்கா இப்போ இது புது வண்டி வந்ததால் ரீவால்யூ இப்போ இது வந்து வருமானன்றது இப்போ அடுத்தது பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இப்போ தானே நம்ம லான்ச் பண்ணி எல்லாமே பண்ணுறோம். இப்போ ஹெச்எம்டினாக்கா அது தெரியும் ரீவால்யூவேஷன் போகுமா போகாது. இப்போதைக்கு எல்லாம் அது டவுன் ஆகி போச்சு, அதனால் போயிடுது. இப்போ இது இருக்கிற ஓடுற குதிரையில் இதுதான் கொஞ்சம் நல்லா ஓடிட்டு இருக்குது. அதனால் இது பண்ண நல்ல மெயின்டெனன்ஸ், மைலேஜ் நல்லா மைலேஜ் கொடுக்குதுங்க.
ஓகே, இப்போ மைலேஜ்னு பார்க்கும்போது இப்போ எப்படி இப்போ அந்த டிராக்டர் எவ்வளோ தருது, இது எவ்வளோ தருதுண்ணா?
அது இப்போ அந்த டிராக்டர் போச்சுனாக்கா இப்போ ஒரு 16 கிலோமீட்டர்னு வச்சுக்கேன், இளையனார் குப்பம் 16 கிலோமீட்டர். 16 கிலோமீட்டருக்கு நாங்கள் 10 லிட்டர் போட்டோம்னாக்கா போயிட்டு லோடு எடுத்துன்னு உள்ளே வந்து அப்புறம் எம்டி அங்கே போயிடும்.
ம்.
எது இந்த நியூ ஹாலந்து. ஆனால் அதுக்கு வந்து 13 லிட்டரு போடணுங்க. போட்டால் தான் அந்த மாதிரி ஆகுங்க. இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க.
ஓகேண்ணா, மொத்தத்தில் இப்போ டிராக்டர் எடுத்து நம்ம ஓட்டினா லாபமா நஷ்டமாண்ணா?
நஷ்டம்தான், நஷ்டம்தான், கண்டிப்பாக நஷ்டம்.
நஷ்டம் தானா? ஏன்னா நஷ்டம்ண்ணா சொல்லுங்கண்ணா.
எனக்கா இதை சொல்கிறவன் நான் அதே சொல்லுவேன்னா நஷ்டம் தான். டிராக்டர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது டிராக்டர் இன்ஜின் மட்டுமே 10 லட்ச ரூபா வருது. டாப்பு ஊக்கு பம்பரு எல்லாம் போட்டால். டெய்லர் வந்து 5 லட்ச ரூபா செகண்ட்ஸாக போட்டால், புதுசாக போட்டால் 7 லட்சம் வந்துடுது. அப்போ கிட்டத்தட்ட 15 லட்சம் 16 லட்சம் ஆகிடுது. இந்த 16 லட்சத்துக்கு நீங்கள் ஒரு பைசா வட்டி போட்டால் கூட எங்கே பாருங்கள் ஆச்சுங்களா. இதை வந்து எதுக்காக இப்போ நான் வச்சேன்னா, இப்போ என்ன மில்லில் என்னையே நிறையா கேட்டாங்க, சரி லாஸ் ஆனாக்க ஏன் நீங்கள் 3 வண்டி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் கொஞ்சம் ஆமாம், நான் இருக்கிறதால கிட்டத்தட்ட நான் ஒரு 20-25 ஏக்கர் கரும்பு சுகர் கேன் வச்சுருக்கிறேன்.
எனக்கு இப்போ அந்த கொஸ்டின் தான் தோணுச்சுண்ணா. ம்.
என்னதே வந்து 1300 டன் போகுது. அப்போ 1300 டன் ஏன் வண்டியிலே அடிச்சுனாக்கா எனக்கே அது 1.5 லட்சம் வருஷத்துக்கு கூட இருந்தது.
ஆமாம், அதாவது சொந்த உங்கள் இதுக்கு யூஸ் பண்ணால் உங்களுக்கு லாபமாக இருக்குது.
இதை வச்சு அதுக்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இது நஷ்டம் தான்.
ம். அப்படி இப்படின்னா லாபம் தானே உங்களுக்கு? இப்போ 1300 டன்னு இழுத்துட்டு போனால்.
நம்மளுக்கு லாபம் இல்லை, பொதுவாக சொல்கிறேன். இப்போ எனக்கு என்னாக்கா 4 வழியில் வருது, நான் எனக்கு சரியாயிடுது. இதுலேயே போட்டு இதுலேயே பண்ணுனாக்கா நிச்சயமாக இதுலேருந்து வெளியே வரவே முடியாது.
ம்.
மாற்று வழி பண்ணி இதை வந்து கை காசாக போட்டு வாங்கி சொந்த டிரைவராக இருந்தாக்கா நல்லா பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக அந்த டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது எவ்வளோ அதிகமாக இருக்குங்களா, கம்மியாக இருக்குங்களா?
மெயின்டெனன்ஸ்னாக்கா இது வந்து கம்மி தான்.
கம்மி தான்.
HMT வந்து ஆரம்பத்தில் வந்து கம்மியாக இருந்தது. போக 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 அப்புறம் அது வந்து விலைவாசிலாம் ஏறும்போது அப்புறம் வந்து அது நாள் இப்போ ஒட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கை வைக்காத ஓட்டிக்கலாம். அதுக்கு மேலே போச்சுறானாக்கா அந்த வண்டியெல்லாம் நிறையா இதாகிடுச்சிங்க. 65 இடத்தான் 65ல் கடைசி வரையிலுமே நல்லா தான் இருந்தது. சரி நம்ம புதுசாக பண்ணலாமேன்னு அது பண்ணிவிட்டு அப்புறமா தான் இதுக்கு வந்தேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா HMT தான் வச்சுருக்கீங்கன்னா, இப்போ HMT பார்த்தீங்கன்னா டீலர்னு பார்க்கும்போது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இல்லை.
இல்லை, அது எல்லாருமே பண்ண ஸ்பேர் மட்டும்தான் இருக்குதோ ஐயா.
இப்போ சர்வீஸ் எங்கே பண்ணுறீங்க? ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே வரீங்க?
HMT அது வந்து கம்பெனியே நின்று போச்சுங்க.
ஆமாம்.
கவர்மெண்ட் கம்பெனியே நின்று போச்சு. இது எல்லாமே மெக்கானிக்கல் ஆகிட்டாங்க. டிரைவர் முதல் கொண்டு இப்போ மெக்கானிக்கல் ஆகிட்டா அவங்களே பார்த்துட்றாங்க. ஸ்பேர் வந்துட்டு தான் இருக்குது. HMT பொறுத்தவரை ஸ்பேர் வந்துட்டு தான் இருக்குது.
ஸோ ஓகேண்ணா. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் இது எவ்வளோ செலவாகும் இந்த டிராக்டர்லாம்?
இது ஆயில் சர்வீஸ் பிரச்சனைக்கு இது 5000 to 6000 ஆகிடும்.
5000 to 6000 ஆகுது. சரிங்க. இப்போ ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு டிராக்டர் எடுக்கணும்னா திரும்ப ஒன்றா டிராக்டர் எடுப்பீங்க?
சரியான கேள்வி கேட்டீங்களே. இப்போ திணற மணி. ஏன்னா இது இல்லை அதுக்கெலாம் இல்லை. இன்னும் இப்போ இன்னொரு டிராக்டர் ஏதாவது லான்ச் பண்ணி எடுத்தாக்கா நான் இன்னும் வேறு என்ன எடுத்து
டிராக்டர் எடுக்கிற அட்வான்ஸ்னு சொல்கிறீங்கன்னா என்னென்னலாம் அட்வான்ஸாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அதில் என்னன்னாக்கா அதில் ஏசி கொண்டு வரோம்.
AC cabin.
AC cabin கொண்டு வரோம் ஒன்று.
okay. ம்.
ரெண்டாவது அந்த இது என்னது டோசர், அதில் வந்து இதுலேயும் வருது.
ஆமாம்.
அதில் கொஞ்சம் பக்காவாக கொடுத்துருக்குறோம். இது ஹைட்ராலிக்கு அது நல்லா இருக்குது. இந்த டயரோடைய பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா உயரம் கொடுத்துருக்குறான்.
அது ம்.
இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் இருக்குது. அதனால் இதை வந்து குறை சொல்ல முடியாது.
ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் இந்த தகவலை பகிர்ந்து ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.